நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். வன்னியர் இடஒதுக்கீடு கேட்ட ஜி கே மணி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என மத்திய அரசை கைகட்டிய ஸ்டாலின். அப்படி இருக்கையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு ஆகிய இரண்டும் தனித்தனி பிரச்சனைகள் அப்படின்னு ஜி கே மணி தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பாமக எம்எல்ஏ ஜி கே மணி வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டபோது அதற்கு முதலில் மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறது மிகப்பெரிய காரசார விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் ஸ்டாலின் பேசியதை மட்டுமே ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதில் ஸ்டாலின் இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசால் நடத்தப்பட வேண்டும், அதற்காக சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வர முடிவெடுத்திருக்கிறோம், ஜி கே மணி அதற்கு ஆதரவு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் பேசுவதற்கு முன்பும் பேசுவதற்கு பின்பும் அவை நேரப்படி ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. அந்த சமயத்தில் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்த ஜி கே மணி செய்தியாளர்களிடம் உள்ளே நடந்ததை குறிப்பிட்டு பேசுகையில், பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தில் ஆண்டுதோறும் தொடர்ந்து கடைசியில் இருக்கும் மாவட்டங்கள் வன்னியர்கள் வாழக்கூடிய பின்தங்கிய வட மாவட்டங்கள். இவையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் நிலுவையில் இருக்கின்ற பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் அப்படின்னு நான் வலியுறுத்தி பேசினேன். இதில் சபாநாயகர் அமைச்சர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்துவிட்டு என்னை பேசவே விடவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு ஆகிய இரண்டும் தனித்தனி பிரச்சனை. உள் இடஒதுக்கீடு வழங்க மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இதனை கொடுக்க முடியும் என்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மற்றும் அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கியது எல்லாம் மாநில அரசு தான். இதை சொல்லி கேட்டால் அவையில் அமைச்சர்கள் அதை திசை திருப்புகிறார்கள். மத்திய அரசின் கூட்டணியில் தானே இருக்கிறீர்கள், மத்திய அரசை கேளுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பின்னர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு வழங்க மூன்று வருடங்களாக தரவுகளை சேகரித்துவிட்டு இப்போது மாநில அரசு இதை செய்ய முடியாது, மத்திய அரசை கேளுங்கள் என்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் வழங்குகிறீர்கள் என்று உச்சநீதிமன்றம் கேட்கிறது. அப்படி என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இதை தக்க வைக்க வேண்டாமா? இது சமூக நீதி பிரச்சனை. சட்டமன்றத்தில் இதை கேட்டால் கூட்டான அரசியல் பற்றி பேசுகிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசும் நடத்தலாம், மாநில அரசும் நடத்தலாம். மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறது. பீகார், கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கெல்லாம் நடத்தும் போது சமூக நீதியின் பிறப்பிடம் என்று சொல்லும் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாதா? மாநில அரசு ஏன் நடத்த மறுக்கிறது? ஒருவேளை தமிழ்நாட்டில் தமிழ் தேசியவாதிகள் கேட்கிற மாதிரி ஆள்றவங்களும் அமைச்சர்களும் வேற்று மொழிக்காரர்களா இருப்பாங்களோ? தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு நீங்க எப்படி வீரவசனம் பேசலாம்? அறுபது ஆண்டு காலமா நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம், எப்படி எங்களை நீங்க ஆளக்கூடாதுன்னு சொல்லலாம்? நாங்க தமிழ்நாட்டுல முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வேற்று மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இங்க வசிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் ஒருவேளை பயப்படுவாங்களோ? இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா எல்லாம் உண்மையும் வெளியே வந்துரும் அப்படின்னு நம்ம சொல்றதெல்லாம் பொய்ன்னு வேற்று மொழிக்காரங்க எல்லாம் பயப்படுறாங்க, அதனாலதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்களோ தெரியல. இதை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyinselvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.